கரூர் நகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கில் திடீரென தீப்பிடித்தது. இதனால் வாங்கல் சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாத அளவுக்கு புகை மூட்டமாக இருந்தது. கரூர் வாங்கல் சாலை அரசு காலனியில் நகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கு உள்ளது. நகராட்சியில் உள்ள 48 வார்டுகளில் தினமும் சேகரிக்கப்படும் 70 டன் குப்பை இந்த கிடங்கில் சேமிக்கப்படுகிறது. இந்நிலையில் மாலை 6 மணி அளவில் குப்பை கிடங்கில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. மேலும் காற்று பலமாக வீசியதால் தீ மளமளவென பரவியது. கரூர் தீயணைப்பு துறையினர் மற்றும் நகராட்சி ஊழியர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீ விபத்து குறித்து நகராட்சி அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எடுத்துக்கலாம்னா கொண்டு வர சொல்லுவாங்க. சரவணா கிளம்பிட்டீங்க.
கேம்ப்.